இப்போ முன் பக்கத்துக்கு பின்பக்கம் வெட்டின அளவு எடுத்து போட்டு கை வரிகிறாங்க, கை பக்கம் வரைகிறாங்க. இப்போ பின்பக்க அளவை எடுத்துக்கோங்க, எடுத்து தனியாக வச்சுருங்க. இது கோடெல்லாம் இதுக்கு போடக்கூடாது, இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. ஷோல்டர் தையலுக்கு என்ன இப்படி கோடு போட்டுக்கோங்க. இதையே வச்சுக்கிறீங்களா? சும்மா போடலாம். ஒன்று இந்த இருக்குல்ல, அர்க்காத்து மாதிரி இருக்குல்ல, இந்த கோடு போட்டுக்கோங்க. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு தையல் போட போகிறீங்க, அவ்வளோதான். இங்கேருந்து அப்படியே வரீங்க, இருங்க, அப்படியே வரீங்க. இது என்னது? இது முன்கழுத்து.
முன்கழுத்து.
ம் இது என்னது? ஷோல்டர்லேருந்து உயரம். இது இந்த டாட் போடுவோம் இல்லையா, அதுக்கான டாட் போட்டுக்கோங்க. தையலுக்கு கொஞ்சம் கொடுங்க. அப்படியே அப்படி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம மூணாவது கொக்கி நாலாவது கொக்கி சொல்கிறோம் இல்லையா, நாலு இன்ச்சு வருதுங்க. வெட்டுறீங்களா? இந்த கிராஸ்லேருந்து இப்படி பெண்டாக கொண்டு வந்து அப்படி மடிக்கணும். ஃபஸ்ட்டு கழுத்தை கூட வெட்டிக்கோங்க. இது எந்த பக்கம் கழுத்துமா?
முன்னாடி பக்கத்து
முன் பக்கம் கழுத்து. ம் அப்படி எப்படி திருப்பிங்க. நீங்கள் ஆனே நினைக்குங்க. இது என்ன வெட்டுறீங்க?
முன்னாடி பக்க கை.
ம் முன் பக்கத்துக்கான கை.
கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்காக நல்லா இப்படி கிராஸாகவே வெட்டுங்க.
வளைச்சு கொண்டு வரணும்.
அப்படியே கிராஸாகவே வெட்டுங்க. ஸ்டாப். இருங்க வரேன். இதுலேருந்து இப்படியே வெட்டி இந்த கோட்டை கொண்டு வாங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நேராக வெட்டி விட்டுருங்க. இப்போது நம்ம முக்கியமாக இந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் வந்து இப்படி தூக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தூக்காமல் இருக்கணும். உங்களுக்கு இழுக்குதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் அந்த மாதிரி இழுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறீங்க. இந்த குடஞ்சி வெட்டுறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் அதிகப்பட்டா வெட்டுறது வழக்கம். ஏன்னா ஒரு இன்ச்சுக்கு கிட்ட வெட்டுறது வழக்கம். உங்களுக்கு இழுக்குதுன்னு சொல்கிறதுனால லைட்டாக அந்த கிராஸை நம்ம கட் பண்ணுவோம். சரியா? கவர் தட்டு வந்து லைட்டாக கட் பண்ணுவோம். இதை மட்டும் நான் வெட்டுறேன். அவ்வளோதான். அந்த இழுக்கிறதுக்காக முதல்ல இங்கே இதை எடுத்து கொண்டு வருவோம். இப்போ அந்த இழுக்கல் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் விட்டு இது வந்து டாட் போடுற இடம் நம்மளுக்கு. இப்போ இந்த டாட் போடுற இடம் எப்படின்னா, இது ஒரு டாட்டு இந்த இடத்துல நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, உங்களுக்கு சின்ன டாட்டு தான். இது ஒரு டாட்டு. இதை சம பகுதியாக நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நேராக ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. இதுதான் நம்மளுக்கு இந்த டாட்டு. சரியா? உங்களுக்கு தச்சு முடிஞ்சோன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு கிடச்சிரும். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், பட்டியெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறம் மேலே இருந்தால் எந்த மெத்தடில் அதை பிடிக்கணுங்கிறத நம்ம இந்த இதில் தான் பிடிக்கணுங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ மெயின் கிளாத் போட்டு வெட்டிக்கலாமா? இப்போ வந்து முன் பக்கத்துக்கான லைனிங் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அளவு எடுத்து வெட்டிக்கிட்டாங்க. அந்த அதுவே நம்ம மெயின் கிளாத் வெட்டணும் இல்லையா, அதுக்காக லைனிங் கிளாத்தை தூக்கி மேலே போட்டு மெயின் கிளாத்தை கீழே போட்டிருக்காங்க. இப்போ அந்த பாப்பா இதை கட் பண்ணுவாங்க. எப்படி கட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க தைக்கிறதுக்காக. ஆ போதும் வளைங்க. அதுக்கு தான் குண்டூசி இது மாதிரி இருந்தால் குத்திக்கிறணும்னு சொல்லுவாங்க. துணி நழுவாமல், ஏன்னா இது சில்க் காட்டன் இல்லை. இருங்க உங்களுக்கு திருப்பி விட்றேன் இருங்க. இதை நேராக கட் பண்ணிவிட்டு ரெண்டு கிலோ இது கத்திரி எடுக்காமே வெட்டலாம். ஏன்னா நான் ம் வளைங்க, நேராக வெட்டி விட்ருங்க. அப்படியே பெஸ்ட்டாக இருக்கிறது இருக்கட்டும். ம் இப்போ நல்லா சமமாக போட்டுக்கிறீங்க. இப்படி வச்சுக்கணும் கையை. அப்படி வச்சு விட்டு வரைஞ்சிக்கிறீங்களா?
என்ன?
அது மேலேயே வெட்டுங்க பார்ப்போம். ம் ம் இப்போ பின் முன் பக்கமும் வெட்டியாச்சு, பின் பக்கமும் வெட்டியாச்சு. இந்த துணி இருக்கு இல்லையா, இதுவே நம்ம கிராஸ் பட்டி கொடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த பிசெல்லாம் நல்லா நேராக ஒரே மாதிரி வெட்டி விடுங்க. கையை அப்படி போட்டுக்கிறணும், துணி அதிகமாக வெட்டக்கூடாது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம மாணவிக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம் எப்படி கட் பண்ணணுன்ட்டு. பின்பக்கம் வச்சுருக்காங்க, பின்பக்கம் வெட்டிட்டாங்க. பாப்பா இது என்ன அளவு?
பின்கழுத்து.
பின்பக்கம் வெட்டி பின்பக்கத்தோட அளவை வச்சுருக்கீங்க.
ம் ம்
இப்போ முன்பக்கத்தை எடுத்து வைங்க பார்ப்போம். சமமாக ஷோல்டர்லேருந்து வைக்கணும், அப்போ தான் இந்த கை வந்து கரெக்டாக இருக்கும். ஆ இது முன்பக்கம். ஆ வைங்க வைங்க. இப்போ கையை எடுத்து வைங்க. கை இல்லை மேலே வைங்க, மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பட்டி வி பட்டியும் கொக்கி பட்டியும் தைக்கிறதுக்காக நம்ம வந்து காட்டன் பீஸ்லேயே வெட்டி வச்சுருக்கோம். அது பாப்பாவுக்கு அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வெட்ட கற்றுக் கொடுத்துருக்கோம். அந்த பாப்பாவும் கரெக்டாக வெட்டிட்டாங்க. சொன்னது நல்லா புரிஞ்சாமா?
ம் புரிஞ்சுச்சுமா.
ஓகே, இது எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைனிங் எப்படி தைக்கிறதுங்கிறத உங்களுக்கு வீடியோவாக ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுறேன். ஓகே ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.